என்னது, Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்க போகிறாங்களா? ஆமாங்க, இப்படி தாங்க இன்னைக்கு பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். Annamalai அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் நான் தொண்டனா பணியாற்ற கூட தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாதான் சொன்னார். அதுலேருந்து இந்த ஊடகங்களை கையிலே பிடிக்க முடியலங்க. நாங்கள்லாம் பாயசம் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி சாப்பிடுவோம், பாயாசமே கிடைச்சிருக்கு விடுவோமா அப்படின்னு இதை பற்றியே எப்போ பார்த்தாலும் நியூஸ் போட்டுட்ருக்காங்க. Annamalai அவர்களை இப்போ மாற்ற போகிறாங்க, அப்போ மாற்ற போகிறாங்க, Annamalai அவர்களே சொல்லிட்டாரு அப்படின்னு இப்படி தான் நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே நியூஸ் போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு காலையிலேருந்து என்ன செய்தி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்க போகிறாங்க அப்படின்ற செய்தி அதிகமாக வந்துட்டு இருக்குங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இபிஎஸ் அவர்களும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவராக இருக்காரு. இப்போ Annamalai அவர்கள் பாஜக தலைவராக இருந்தார் அப்படின்னா அவரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவராக இருப்பார். ஸோ ரெண்டு பேருமே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களாக இருக்கும்போது கொங்கு மண்டலத்தில் இந்த கூட்டணினால நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இதே தென் மண்டலத்தில் வந்து ரெப்ரசன்டேட்டிவாக யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் தென் மண்டலத்தில் நிறைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜகவோட தலைவராக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஈஸியாக தென் மண்டலத்தில் இந்த கூட்டணினால சாதிக்க முடியும். அதனால தான் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து பாஜகவோட தலைவராக்க போகிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ Annamalai அவர்கள் தலைவராக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி Annamalai அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் நிறைய உரசல் போக்கு வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு கூட்டணி சரியாக வராது. இதே Annamalai அவர்கள் இருக்கிற இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டணி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஆல்ரெடி அதிமுக கட்சியில் தான் வந்திருந்தார். அதிமுக கட்சியிலேருந்து வந்தவர் அப்படின்றனால இவங்க ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப் நல்லா வந்து இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணி சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதனால தான் பாஜக டெல்லி தலைமை மேலிடம் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போ ஊடகங்கள் வேணா இஷ்டத்துக்கு இது நடக்க போகுது, அடுத்த தலைவராக பாஜக இவங்கள தான் வந்து சூஸ் பண்ண போறாங்க, அவங்கள தான் சூஸ் பண்ண போறாங்கன்னு இவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா வந்து உருட்டலாம். ஆனால் பாஜக தலைமை மேலிடத்துக்கிட்ட இருந்து அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நம்ம எதையுமே நம்ப முடியாதுங்க. ஏன்னா பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை எவ்வளோ சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க nainar nagendran அவர்களை தான் அடுத்த தலைவர் ஆக்கணும்னு சொல்லி அவங்க உண்மையிலே நினச்சா கூட அவ்வளோ ஈஸியாக இந்த விஷயத்தை வெளியே கசிய விட மாட்டாங்க. இதை ரொம்பவே சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஊடகங்களுக்கு மட்டும் எப்படி தான் இப்படி வந்து நியூஸ் கிடைக்குதோ தெரிலங்க. இவங்க இஷ்டத்துக்கு பாஜக அவங்கள சூஸ் பண்ண போகிறாங்க, இவங்கள சூஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி இவங்களா இவங்க இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் சொல்லி எல்லாத்தையுமே இவங்களா எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாஜக தலைமை மேலிடத்துக்கிட்ட இருந்து அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் வர்ற வரைக்கும் இதை நம்ப முடியாது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இப்போ இந்த செய்திகளுக்கு Annamalai ஆதரவாளர்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்கள் மட்டும் Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்குனீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பாஜகவுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலாக நோட்டாக்கு கூட ஓட்டு போட்டு போயிடுவோம். ஏன்னா Annamalai அவர்கள்னால தான் கட்சி இவ்வளோ தூரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்கள் இபிஎஸ் அவர்கள் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கலாமா? இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்கள் எதிராக தான் இருப்போம் அப்படின்னு Annamalai யோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்களோட கோபத்துலையும் கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா Annamalai அவர்களை அவரோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அதனால அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்துட்டு வேற ஒருத்தவங்கள தலைவர் ஆக்குறோம் அப்படின்னா வந்து வேற, கேஷுவலாக மாற்றுறது வேற. ஆனால் இப்போ இதுதான் ஒரு பெரிய சர்ச்சையாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இபிஎஸ் அவர்கள் வந்து Annamalai அவர்களை தூக்கணும்னு சொல்லிட்டு பாஜக கிட்ட கண்டிஷன் போட்டிருக்காரு அப்படின்னு பல தகவல் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்தில் Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு வேற யாரையாவது தலைவர் பொறுப்புல போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை வந்து ஏற்படுத்திடும். என்னப்பா இது, அதிமுக சொன்னதை பாஜக அப்படியே செஞ்சுட்டாங்க, இதுக்காண்டி Annamalai அவர்களை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயமே பாஜகவுக்கு நெகட்டிவாக மாறிடுங்க. அதனால எல்லா விஷயத்தையும் கன்சிடர் பண்ணி தான் பாஜக முடிவெடுப்பாங்கன்னு நமக்கு வந்து தோணுது.